ArutperumJodhi ArutperumJodhi தனிப்பெரும் கருணை ArutperumJodhi. Thiruarutpa ஆறாம் திருமுறை பதிகம் 30 பிரியேன் என்றல். அப்பா, நான் பற்பலகால் அறைவது என்னே? அடியேன் அச்சமெலாம் துன்பமெலாம் அறுத்து விரைந்து வந்தே இப்பாரில் இது தருணம் என்னை அடைந்து அருளி எண்ணம் எலாம் முடித்து என்னை ஏன்று கொலா எனிலோ தப்பாமல் உயிர் விடுவேன். சத்தியம் சத்தியம் நின் தாளிணைகள் அறிக இது. தயவுடையோய் எவர்க்கும் துப்பு ஆகி துணையாகித் துளங்கிய மெய்த்துணையே சுத்த சிவானந்த அருள் சோதி நடத்து அரசே. ஆணை உன்மேல் ஆணை உன்மேல் ஆணை உன்மேல் ஐயா, அரைக்கணமும் நினைப்பிரிந்தே இனி தரிக்க மாட்டேன். கோணை நிலத்தவர் பேசக் கேட்டது போல் இன்னும் குறும்பு மொழி செவிகளுறக் கொண்டிடவும் மாட்டேன். ஊனை உறக்கத்தையும் நான் விடுகின்றேன். நீதான் உவந்து வராய் எனில் என்றன் உயிரையும் விட்டிடுவேன். மானைமணிப் பொதுநடம் செய் வல்லால் நீ எனது மனமறிவாய். இனம் உனக்கு வகுத்து உரைப்பது என்னே. படமுடியாது இனித்துயரம் படமுடியாது அரசே, பட்டது எல்லாம் போதும் இந்த பயம் தீர்த்து இப்பொழுது என் உடல் உயிர் ஆதியெல்லாம் நீ எடுத்து கொண்டு உன் உடல் உயிர் ஆதியெல்லாம் உவந்து எனக்கே அளிப்பாய். வடலுறு சிற்றம்பலத்தே வாழ்வாய். என் கண்ணுள் மணியே, என் குருமணியே, மாணிக்க மணியே, நடனசிகாமணியே, என் நவமணியே, ஞான நல்மணியே, பொன்மணியே, நடராசமணியே. வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவனன்றோ வகையறியேன். இந்த ஏழைப்படும் பாடு உனக்கும் திருவுளச் சம்மதமோ? இது தகுமோ? இது முறையோ? இது தருமம்தானோ? மாழைமணிப் பொதுநடம் செய் வல்லால் யான் உனக்கு மகனலனோ? நீ எனக்கு வாய்த்த தந்தையலையோ? கோழை உலகு உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். கொடுத்து அருள் நின் அருள் ஒளியை கொடுத்து அருள் இப்பொழுதே.
செய்வகை என் எனத் திகைத்தேன் திகையேலென்று ஒரு நாள் திருமேனி காட்டி என்னைத் தெளிவித்தாய் நீயே. பொய்வகை அன்று இது நினது புந்தி அறிந்ததுவே. பொன் அடியே துணையென நான் உயிர் வைத்திருந்தேன். எய்வகை என் நம்பெருமான் அருள் புரிவான் என்றே எந்தை வரவு எதிர்பார்த்தே இன்னும் இருக்கின்றேன். ஐவகை இவ்வுயிர்த்துயரம் இனிப் பொறுக்க மாட்டேன். அருள் சோதிப் பெரும்பொருளை அளித்து அருள் இப்பொழுதே. முன் ஒரு நாள் மயங்கினன் நீ மயங்கேல் என்று எனக்கு முன் நின் உருக்காட்டினை. நான் முகம் மலர்ந்து இங்கு இருந்தேன். இன்னும் வரக்காணேன். நின் வரவை எதிர்பார்த்தே எண்ணி எண்ணி வருந்துகின்றேன். என்ன செய்வேன் அந்தோ? அன்னையினும் தயவுடையாய். நின் தயவை நினைத்தே ஆர் உயிர் வைத்திருக்கின்றேன். ஆணை இது கண்டாய். என் இரு கண்மணியே, என் அறிவே, என் அன்பே, என்னுயிர்க்குப் பெரும் துணையே, என்னுயிர் நாயகனே. உன்னை மறந்திடுவேனோ? மறப்பு அறியேன். மறந்தால் உயிர் விடுவேன். கணம் தரியேன் உன் ஆணை இது. நீ என்னை மறந்திடுவாயோ? மறந்திடுவாயெனில் யான் என்ன செய்வேன்? எங்கு உறுவேன்? எவர்க்கு உரைப்பேன் எந்தாய்? அன்னையினும் தயவு உடையாய். நீ மறந்தாய் எனினும் அகிலமெலாம் அளித்திடும் நின் அருள் மறவாது என்றே இன்னும் மிகக் களித்து இங்கே இருக்கின்றேன் மறவேல். இது தருணம் அருள் சோதி எனக்கு விரைந்து அருளே. நான் மறந்தேன் எனினும் எனைத் தான் மறவான் எனது நாயகன் என்று ஆடுகின்றேன். எனினும் இதுவரையும் வான் மறந்தேன், வானவரை மறந்தேன், மாலயனை மறந்தேன், நம் உருத்திரரை மறந்தேன், என்னுடைய ஊன் மறந்தேன், உயிர் மறந்தேன், உணர்ச்சியெல்லாம் மறந்தேன், உலகமெலாம் மறந்தேன், இங்கு உன்னை மறந்து அறியேன். பால் மறந்த குழவியைப் போல் பாரேல் இங்கு எனையே பரிந்து நினது அருள் சோதி புரிந்து மகிழ்ந்து அருளே. தெருவிடத்தே விளையாடித் திரிந்த எனை வலிந்தே சிவமாலை அணிந்தனை அச்சிறுவயதில் இந்த உருவிடத்தே நினக்கு இருந்த ஆசையெலாம் இந்நாள் ஓடியதோ? புதிய ஒரு உருவு விழைந்ததுவோ? கருவிடத்தே எனைக் காத்த காவலனே உனது கால் பிடித்தேன் விடுவேனோ?
கைப்பிடி அன்று அதுதான் வெறுவிடத்து என் உயிர்ப்பிடி காண் உயிர் அகன்றாலன்றி விடமாட்டேன் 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 நானே. பெரியன் ArutperumJodhi பெருங்கருணைப் பெருமான் பெரும்புகழைப் பேசுதலே பெரும்பேறு என்று உணர்ந்தே துரிய நிலத்தவர் எல்லாம் துதிக்கின்றார் ஏழை துதித்தல் பெரிதல இங்கே துதித்திட என்று எழுந்த அரிய பெரும் பேராசை கடல் பெரிதே அது என் அளவு கடந்து இழுக்கின்றது ஆதலினால் விரைந்தே உரிய அருள் அமுது அளித்தே நினை துதிப்பித்து அருள்வாய் உலகமெலாம் களித்து ஓங்க ஓங்கும் நடத்து அரசே. கவலையெலாம் தவிர்ந்து மிகக் களிப்பினொடு நினையே கைகுவித்து கண்களில் நீர் கனிந்து சுரந்திடவே சவலை மனச் சலனமெலாம் தீர்ந்து சுகமயமாய் தானே தானாகி இன்ப தனி நடம்செய் இணைத்தாள் தவளரும்சீர் சொல்மாலை வனைந்து வனைந்து அணிந்து தானாகி நானாடத் தருணம் இதுதானே. குவலயத்தார் அதிசயிக்க எழுந்தருளி வருவாய் குருவே என் குற்றமெலாம் குணமாகக் கொண்டவனே.